குமரி கேரள எல்லை பகுதியில் ஊஞ்சல் ஆடிய போது கான்கிரீட் கல் தலையில் விழுந்து சிறுவன் பலி. குமரி கேரள எல்லை பகுதியான காரகோணம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ். இவருடைய மகன் ரிச்சு, வயது 4. சிறுவன் ரிச்சு நேற்று மதியம் பக்கத்து வீட்டுக்கு சென்று அங்கு ஊஞ்சல் ஆடிக்கொண்டு இருந்தான். அந்த ஊஞ்சல் கான்கிரீட் கல்லில் கட்டப்பட்டிருந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக கான்கிரீட் கல் இடிந்து சிறுவன் மீது விழுந்தது. இதில் படுகாயமடைந்த சிறுவனை உறவினர்கள் மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்தான். இது தொடர்பாக நெய்யாற்றின்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஊஞ்சல் ஆடிய போது கான்கிரீட் கல் தலையில் விழுந்து சிறுவன் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.